இப்போ சாலைகளில் பார்த்தோம்னா நிறையா பாலி பேக் தான், நிறைய குப்பைகள் பாலி பேக்கு பிளாஸ்டிக் தான் கிடக்கு. சாலைகளில் கப்பு, பிளாஸ்டிக் கப்பு, சேஷு, தயிர் பாக்கெட்டு, தயிர், அதாவது பால் பாக்கெட்டு, இதேமாரி நிறையா சாலை ஓரங்களில் குப்பைகளோட குப்பைகளாக அவ்வளவும் பாலி பேக் தான் இருக்குது. பஞ்சாயத்தோ நகராட்சியோ மாநகராட்சியோ அல்லது வட்டமோ மாவட்டமோ எல்லா இடத்துலையும் இதேமாரி பாலிபேக் கழிவுகள் ஏகப்பட்டது குமிஞ்சுன்னு அதை கருப்பு பையில் கட்டி போடுறா. நிறையா வேஸ்டேஜ். இது குப்பையை காமிக்கிறதா யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இது வந்து இவ்வளவு பாலித்தீனை ஒழிப்போம், அறவே பிளாஸ்டிக் இல்லாமல் பண்ணுவோம்னு நம்ம சுகாதாரமான உலகத்தை கொண்டு வருவோம்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எல்லா தட்டும் பிளாஸ்டிக் கோட்டட் தட்டுகள், குப்பை கூளங்கள் எல்லாமே பிளாஸ்டிக் மயமாக இருக்குது. இது வந்து எதிர்காலத்தில் இப்போ ஏற்கனவே இப்போ கோடை ஆரம்பிச்சுடுத்து பிப்ரவரி எண்டுலேயே. இதில் வந்து இது குறைக்காக காமிக்கல. பிப்ரவரி எண்டுலேயே கோடை உஷ்ணம் நிறையா அதிகரிச்சுடுத்து. நிலத்தடி நீர் ஆழ்குழாய் கிணறுகளை வச்சு நிறையா போட்டு உறிஞ்சி கடல் தண்ணியெல்லாம் இப்போ தஞ்சாவூர் மாவட்டம் எடுத்துனால நாகப்பட்டினத்துலேருந்து கடல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிமிழி குடவாசல் வரைக்கும் இப்போ தண்ணி எல்லாம் சால்ட்டியாக போயிடுது. நல்லா இருந்த வாட்டர் சால்ட்டியாக போயிடுது. நிலத்தடி நீர் ரொம்ப மட்டம் குறைஞ்சி போயிடுது. மக்கள்லாம் வந்து தண்ணிக்கு கஷ்டம். தண்ணி மழை நீர் உயிர் நீர்னு சொல்கிறோம். அது கடலில் பெஞ்சு பாதி கடலில் போயிடுறது. இப்படி பாலித்தீனை நம்ம ஒவ்வொருத்தரும் குறைக்கணும் சொல்லிவிட்டு கடையில் வியாபாரம் பண்ணுற பொருட்கள் ஃபுல்லாகவே பாலித்தீன் தான் வருது. இப்போ துணி கடையில் வேணால் துணி பை போட ஆரம்பிச்சிருக்கா, பிளாஸ்டிக் பையை குறைச்சிருக்கா. மற்றபடி வியாபாரத்துக்கு எதுவுமே நம்ம இன்னும் பிளாஸ்டிக்கை குறைக்கல. பிளாஸ்டிக்கை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்கிறாளோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் எதிர்கால சந்ததியினருக்கு குடிநீரோ மழை நீரோட சேகரிப்போ பலனாகும். தயவுசெய்து இது குப்பையாக காட்டுற வீடியோன்னு நினச்சிடாதீங்க. இதோட எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம வாழ்வு அளிக்கணும். மழை நீரை சேமிக்கணும்னா, நிலத்தடி நீரை உற்பத்தி பண்ணணும்னா செலவை குறைச்சி நல்ல நீர் செலவை நம்ம அதிகமாக பண்ணாமல் பிளாஸ்டிக் கழிவுகளை ஓரளவு பாட்டில் பார்த்தோம்னா இந்த வாட்டர் பெட் பாட்டில்ஸு ட்ரெயினில் ஒரு நாளைக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறேன், கும்பகோணம் டு கோயம்புத்தூர் சதாப்தியில் வந்தாலே ஆயிரக்கணக்கான பாட்டில்கள் வாட்டர் பெட் பாட்டில்ஸு எல்லாம் தூக்கி குடிச்சிட்டு அப்படியே போட்டுடுறா. இதெல்லாம் என்ன ஆகிடுறது, மண்டி போய் பூமியில் நிலத்தடி நீர் உற்பத்தி ஆகிறதே தடுத்துடுறது. இதெல்லாம் பல நூறாண்டுகள் ஆகுங்கிற அந்த இதெல்லாம் மக்கறதுக்கு. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ மத்திய அரசும் இருக்கட்டும் மாநில அரசாகட்டும் இந்த பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்கு முதல்ல மாற்று வழியை கண்டுபிடிக்கணும். நிலத்தடி நீர் உற்பத்தியை அதிகரிக்கணும். எதிர்வரும் கோடையெல்லாம் சமாளித்து மக்கள் வந்து குடிநீர் பற்றாக்குறை இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது எல்லாரோடைய அவாவாகவும் இருந்தாலும் என்னோடய தலையாய கடமைங்கிற மாரி இருந்து இது போடுறேன். கூடியமான வரைக்கும் பிளாஸ்டிக் பையை நம்ம உபயோகத்தை குறைக்கணும்னு கேட்டுக்கிறேன். பிளாஸ்டிக் பையை அரசாங்கங்களும் தடை பண்ணி அதுக்கு மாற்று வழி கண்டுபிடிக்கணும். மாற்று வழினா லூஸில் கொடுத்தா கலப்படம் வந்துருங்கிறா. கலப்படம் இல்லாமல் செய்யணும். ஒவ்வொருத்தரும் இந்த நாட்டின் நலனை கருதி, பொதுமக்கள் நலனை கருதி, மக்களோட எதிர்கால சந்ததியினரோட கருத்தை கருதி பிளாஸ்டிக்கை குறைக்கணும், பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசாங்கம் அது சட்டம் போட்டாலும் நம்ம பொதுமக்களாகிய நாமும் வியாபாரிகளாகிய நாமும் அதுக்கு பாடுபடணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. Ramasamy from Campet, Coimbatore. Thank you.